எல்லாருக்கும் வணக்கம். நமது இந்திய அரசாங்கம் இந்த மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஒரு நோட்டீஸை வந்து சர்வதேச வங்கிகள் மற்றும் இதர வங்கிகளுக்கு கொடுத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். வெளிநாட்டிலிருந்து அனுப்பப்படும் காசுக்கு 12.36% காசு வரியாக பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பார்த்த நமது இந்திய வாழ் நண்பர்கள் சோசியல் மீடியாஸான ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களை வந்து தங்களோட கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நமது இந்தியா வாழ் நண்பர்கள் மிகவும் கேவலமான கருத்துக்களை போட்டிருக்கார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலிருந்து அது என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் இந்தியாவில காசே கிடையாதா? இந்தியாவில் உங்களுக்கு வேலை கிடையாதா? நீங்க உங்களோட ஃபுல் மனதோட முழு மனதோட தானே நீங்க போய் வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, உங்களுக்கு இந்த காசை கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த மாதிரியான கேள்விகள் வந்து நமது வெளிநாட்டு நண்பர்கள் வந்து நம்மளை பார்த்து கேட்கறாங்க. எனது இந்தியாவில் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். வெளிநாட்டுல இருக்கிறதுல 75% நண்பர்கள் வந்து ஏஜென்ட்டுகளால ஏமாத்தப்பட்டவங்க. இது ஒரு உண்மை. மீதி இருக்கிற 25% நண்பர்கள் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக தனக்குத்தானே எரித்துக் கொள்ளும் அக்னி தீயில் விழுகிறார்கள் என்று தெரிந்து கொண்டே வந்தவர்கள். நீங்க எல்லாரும் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கலன்னா அது உலகத்திலே பெரிய பாவம் அப்படிம்பாங்க. ஆனா அடிக்கிற வெயில்ல தண்ணி தாகம் எடுத்தா கூட ஒரு ரூபாய் காசு கொடுத்து ஒரு தண்ணி பாட்டில் வாங்காம நாங்க காசை வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கோங்க. நீங்க அங்க இருந்து இவ்வளவு பேசுறீங்களே, இங்க இருக்கிற ஒரு வெயில் உங்களால தாங்க முடியுமா? இல்லைன்னா ஒரு குளிர் உங்களால தாங்க முடியுமா? மொத்த துணியும் அவுத்து விட்டுட்டு அண்டார்டிகா கடல்ல போய் குளிக்கணும்னு தோணுங்க. அந்த மாதிரி அடிக்கும் இங்க வெயில். தணுப்புன்னா தணுப்பு, அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ், ரெண்டு ட்ரெஸ், மூணு ட்ரெஸ் போடுறவங்க இருக்காங்க. எங்களை விடுங்க, நாங்க ஹவுஸ் டிரைவருங்க, எங்களை விடுங்க. இந்த ரோடு கிளீன் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அதிகமான சம்பளம் கிடையாது. வெயிலா இருந்தாலும் வேலை பண்ணணும், குளிரா இருந்தாலும் வேலை பண்ணணும். அப்படி கஷ்டப்பட்டு வியர்வை ரத்தமாக சிந்தி நாங்க காசு அனுப்பிட்டு இருக்கோங்க. ஒரு ரூம்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ரூம் எல்லாம் கிடையாதுங்க. ஒரு ரூமுக்குள்ள நாய்களை மேய்க்கிற மாதிரி கொண்டு போய் போடுவாங்க. 11 பேர் 12 பேர் இருப்பீங்களா நீங்க? 11 பேருக்கும் 11 மைண்டா இருக்கும். உங்களால இருக்க முடியுமா? ஒரு நாள் இருக்க மாட்டீங்க, நீங்க ஓடிடுவீங்க. சரியா? சாப்பாடு அம்மா வச்ச சாப்பாடு ஊர் எல்லாம் வரைக்கும் அடிக்கும்பாங்க. இங்க நாங்க சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, எதுக்குப்பா இங்க எல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு நாங்க எங்க கஷ்டத்தை நாங்க வெளிப்படையா சொல்றது கிடையாதுங்க. எங்க குடும்பத்துக்கிட்ட வந்து நாங்க சொல்லுவோம், நம்ம நான் நல்லா இருக்கேன், அப்பா நான் நல்லா இருக்கேன், மாமா நான் நல்லா இருக்கேன், சித்தி நல்லா இருக்கேன். ஆனா ஒவ்வொரு நாளும் நாங்க படுற வேதனைகளை அவங்க கிட்ட மறைச்சுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோமே தவிர, நாங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்துறதுக்கு கிடையாது. நாங்க சிரிக்கிறோம். எப்ப சிரிக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? போட்டோவோட பேக்ரவுண்ட்ல இருக்கிற பெரிய பெரிய கட்டிடங்கள், கார்களை பார்த்து நாங்க அங்க சுகமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது 100க்கு 100% பொய்யான ஒரு விஷயம். நாங்க சிரிக்கிறது, அப்படி இல்லைன்னா நாங்க ஒரு நல்ல சட்டை போடுறது, அப்படி இல்லைன்னா நாங்க ஒரு நல்ல வண்டி முன்னாடி போய் நிக்கிறது அந்த போட்டோவுக்காக மட்டும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிறீங்க வெளிநாட்டுல அவங்க ரொம்ப அதிகமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு, கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு எத்தனையோ நண்பர்கள், எத்தனை நண்பர்கள் வந்து ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புற டைம்ல டாட்டா காட்டி விடுவாங்க. திருப்பி ஊருக்கு போகும்போது அவங்க இருக்க மாட்டாங்கங்க. எவ்வளவு தூரம் அவங்கள மிஸ் பண்ணுவாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு எத்தனை வெளிநாட்டு நண்பர்கள் தனது சொந்த தாய் தகப்பனின் சடலங்களை கூட பார்க்க முடியாத அவல நிலை ஏற்படுகிறது அப்படின்னா அது வந்து எங்களுக்கு மட்டும்தாங்க. அம்மா இறந்தாங்கன்னு போய் கபில்கிட்ட கேட்டா, வேலை பண்ணுப்பா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, 2 நாள்ல தாங்கிக்கும் அப்படிம்பானுங்க. அந்த 2 நாள் 3 நாள் 4 நாள் நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோங்க. நாங்க யார்கிட்டையும் திருடலையே, நாங்க யார்கிட்டையும் எந்த விதமான பிரச்சனைகளையும் பண்ணி உழைச்சு சம்பாதிக்கிறோம். வெயில் மழைன்னு பார்க்காம, வெயில் குளிர்னு பார்க்காம உழைச்சு சம்பாதிக்கிறோங்க, உழைச்சு சம்பாதிக்கிறோம். அந்த காசுல இருந்து காசு பிடிக்கிறாங்க அப்படின்னா நண்பர்கள் கேட்பாங்க. எங்களுக்கு வந்து ஊர்ல இருக்கிறது மாதிரி ஒரு மறியல் போராட்டமோ இல்ல ஒரு உண்ணாவிரத போராட்டமோ அப்படி இல்லைன்னா வந்து எந்த விதமான போராட்டங்களும் இங்க பண்ண முடியாது. எங்களால முடிஞ்சது எல்லாமே சோசியல் மீடியாஸான ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி விஷயங்களை வந்து எங்க கருத்துக்களை நாங்க தெரிவிச்சுக்கிறது தான். நாங்க எங்களோட கருத்துக்களை தெரிவிப்போம். உங்களை மாதிரி வந்து சும்மா இருந்து சம்பாதிக்கிறது கிடையாது. வேலை கஷ்டப்பட்டு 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 சம்பாதிக்கிறோங்க நாங்க. 40,000 50,000 சம்பளம் வாங்குறவனுக்கு இது ஒரு விஷயமா இருக்காது. 8,000 10,000 வாங்குற சம்பளம்னுக்கு என்ன பண்ணுவான்? அவனுக்கு அந்த டாக்ஸி பிடிச்சாச்சுன்னா அவன் வீட்டுல காசு அனுப்ப வேணாமா அவனுக்கு? ஏங்க நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோங்க. நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு இதே ஊர்ல இருந்து இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா கூட நாங்க பொறுத்துக்குவோம். ஆனா இங்க வந்து நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை வரியாக மாத்தி கொள்ளையடிக்கிறீங்களே, அப்படி அந்த ஆதங்கத்தை வந்து நண்பர்கள் வந்து இதுல தெளிவுபடுத்துவாங்க. உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க லிஃப்ட் பண்ணி போங்க, உங்களுக்கு பிடிக்கலையா நீங்க அவங்கள அன்ஃப்ரெண்ட் ஆகுங்க. அதுக்காக எங்களை காயப்படுத்தும் விதமான வார்த்தைகளை நீங்க எப்பவுமே விடக்கூடாது, சரிங்களா? ஒரு பத்தினி பெண்ணின் சாபம் மட்டுமல்ல, ஒரு உண்மையான உழைப்பாளியின் சாபமும் பலிக்கும் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இன்னைக்கு இந்த அளவு நீங்க இந்த அரசாங்கத்துக்கு காசு கொடுங்க காசு கொடுங்கன்னு சொல்றீங்க. இன்னைக்கு எத்தனை நண்பர்கள் வெளிநாடுகள்ல எத்தனை எத்தனை பிரச்சனைகள்ல இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு ஏதாவது இந்த அரசாங்கம் பண்ணிச்சாங்க? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல மட்டும் 30,000க்கு மேல இருக்கு, 30,000 பேருக்கு மேல இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல மட்டும். அரசாங்கம் ஏதாவது பண்ணிச்சா? எதுவும் பண்ணலையே. ஏங்க ஒண்ணு வேணாங்க, ஆசைகளோட கனவுகளோட இருப்பாங்க. சரி ஊருக்கு போய் அம்மாவை பார்க்கணும், பொண்டாட்டியை பார்க்கணும், பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படின்னு. அந்த டைம்ல இறக்குற நிறைய பேர் இருக்காங்க. இந்த டைம்ல சந்தோஷம் பொங்கி ஊருக்கு போகணும் அப்படிங்கிற நினைப்பிலே இறந்தவங்க, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. போற டைம்ல டாட்டா காட்டி போறவங்க திருப்பி சவப்பெட்டியில் சவங்களாக வர்ற டைம்ல எங்க குடும்பம் படுற பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
உங்களுக்கு தெரியவே தெரியாது அந்த வலிகளும் வேதனையும். ஏங்க, ட்ரோன், அதாவது எந்த ஒரு விமான தாவளத்திலையும் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பணத்தை இறக்குறதுக்கு நாங்க அங்க காசு கொடுக்கணுங்க. நாங்க அங்க காசு கொடுத்துதான் அந்த பணத்தை எடுக்க முடியும். அந்த மாதிரி நிலைமையில நாங்க இருக்கிறோம். எங்க கிட்ட உங்களுக்கு இந்த வரி தேவையா? தெரியாம கேக்குறேன், எங்க கிட்ட வரி உங்களுக்கு தேவையான்னு கேக்குறேன். எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட அதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனா எல்லா விதமான வேலைகளும் உடம்பு முடியாம இருக்குங்க, உடம்பு முடியாம இருக்கும், காய்ச்சல்னா காய்ச்சல் அப்படி இருக்கும். எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க தான் பாத்துக்கணும். இங்க இருக்கிற சடலங்கள் ஏறி போகிறது இங்க இருக்கிற சமூக ஆர்வலர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் மூலமாக தான் இனி பெரும்பாலான சடலங்கள் மற்றும் இறந்தவர்களின் உடல்கள் மற்றும் பலதரப்பட்ட உதவிகள் வந்து கிடைக்கிறதே தவிர இந்திய அரசாங்கத்தால எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறத நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன் இந்த இடத்துல. உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க கத்த கத்தையா சம்பாதிச்சுட்டு இருக்கோம், பெரிய ஆளுங்க நாங்க, ரொம்ப சம்பாதிக்கிறோம், காசு கொடுத்தா என்ன அப்படின்னு. ஒரு பாட்டில் தண்ணி வாங்குறதுக்கு யோசிப்போங்க. சூடு டைம்ல ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு யோசிப்போம். அது உங்களுக்கு புரியாது. அது உங்களுக்கு சொன்னாலும் அது உங்களுக்கு தெரியாது. எங்களோட லைஃப் அந்த மாதிரி ஆயிப்போச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆசைப்படுறீங்க, அது வேணும். எத்தனை பேருங்க, எத்தனை பேர் தங்கச்சியோட கல்யாணத்தை பார்க்க முடியாம, தம்பிங்களோட வேலை விஷயத்துல அந்த மாதிரி பார்க்க முடியாம எத்தனை பேர் இருக்காங்க. இன்னைக்கு இந்த வெளிநாட்டுல மட்டும் பாஸ்போர்ட் இல்லாம எத்தனை பேர் சுத்திட்டு இருக்காங்க. இந்திய கவர்மெண்ட் கிட்ட விண்ணப்பம் கொடுத்தவங்களோட எண்ணிக்கை மட்டும்தான் நிறைய இருக்குது. அதை இந்திய அரசாங்கம் பண்ணிச்சா? ஏங்க, இந்திய அரசாங்கம் ஒரு வருஷத்துக்கு $70 பில்லியன், $70 பில்லியன் நாங்க வெளிநாட்டுல இருந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். புரியுதா? ஒட்டுமொத்த வெளிநாட்டு அமைப்புகள்ல இருந்து $70 பில்லியன். அது பத்தாது அப்படின்னு நீங்க இந்த வரியும் கூட போட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு ஊர்ல தான் பொழைக்க வழி இல்ல. இன்னைக்கு நீங்க இவ்வளவு தூரம் கத்து கத்துன்னு கத்துறீங்களே, இங்க இருக்கிற ஒவ்வொரு நண்பர்ட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்க விரும்புறேன். இவ்வளவு சொல்ற நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை போன் பண்ணி, ஏப்பா நீ ஊருக்கு வா, உனக்கு ஒரு நாளைக்கு 300 ரூபாய் சம்பளத்துல நான் உனக்கு வேலை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் நீங்க உங்களால சொல்ல முடியுமா? அங்க இருந்தா உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க, இங்க வந்தா கேலி கிண்டல் பண்றீங்க. இங்க பாருங்க, கஷ்டங்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களின் கஷ்டங்கள் உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளால புரியாது. அதை வந்து நீங்க அனுபவிச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். சோ தயவு செய்து எங்களை மேலும் மேலும் காயப்படுத்தாதிருங்க. காயப்படுத்துமான வார்த்தைகளை தயவு செய்து சொல்லாதிருக்கும்படியாக தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.